ஆமா, பறந்து தான் வந்தேன்.
இருந்தாலும் சொல்றேன், இப்படியெல்லாம் யாருக்கும் புருஷன் கிடைக்க மாட்டாங்கடி. இன்னைக்கெல்லாம் என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு இல்லாம ஏறி போட்டு மிதிச்சிட்ட. தப்பு கங்கா, ரொம்ப தப்பு. நாம திட்டுறத ஒருத்தர் கேட்டுக்கிறதே அன்பால, அதையே நாம ஓவரா எடுத்துக்கிட்டு ஆடக்கூடாது. அன்பா.
திரும்பவும் நாலு நாள் உட்காந்து தைக்க போறீங்களா? இந்த தடவையாவது சொல்லிட்டு செய்வீங்களா?
ஆ, அத்தை, அம்மாச்சி, நான் இப்ப துணி தைச்சு கொடுத்தேன்ல, இங்க மலேசியால ஏதோ ப்ரோக்ராம் இருக்கான், அங்க துணி தைக்க என்ன கூப்பிடுறாங்க.
தைக்க வேண்டியதானடா?